வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கியூபிக்கில் வந்து என்ன மாதிரி ஏர்ன் பண்ணுறது, எப்படி டாஸ்க் செய்கிறதுன்ற டீட்டெயில் பார்ப்போம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்போதைக்கு நீங்கள் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணலாம். நிறைய பேர் இதுலேருந்து ரிமூவ் ஆகிட்டீங்க. பட் இப்போ வந்து இதுக்குரிய ஆப்பும் வந்துருக்குது. அதாவது க்ளவுட் க்ளவுட் ஸ்டோரேஜ் நீங்கள் ஃபைவ் ஜிபி டேட்டா வரைக்கும் அதில் ஸ்டோர் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக தான் இந்த வீடியோ சொல்கிறோம். யாரும் இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணி அதை செய்யுங்கன்னு நாங்கள் சொல்லலை. ஃப்ரீயாக இதில் ஏர்ன் பண்ணலாம். எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்ற டீட்டெயில் பார்ப்போம். இது ஆல்ரெடி செஞ்சாக்களுக்கு தெரியும். சில நிறைய பேர் இதுலேருந்து விலகி இருந்த நீங்கள் முடிஞ்சால் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறதுக்கான வழியை யோசித்து செய்யுங்க. ஸோ எப்படி இப்போ இதில் ஆட் பார்த்து ஏர்ன் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். மற்ற க்ளவுட் ஸ்டோரேஜ் சம்மந்தமான டீட்டெயில் பார்ப்போம். அதுக்கு மேலே நமது Cryptogobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. முதலாவதாக இப்போ வந்து இதில் வந்து நீங்கள் ஆட் பார்க்குறேன்டா பன்னெண்டு வெப்சைட்டில் நீங்கள் ஆட் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முதல் எவ்ரிடே டாஸ்க்குன்னு இருக்குது. லாகின் பண்ணிங்கன்னா உங்களோட டாஸ்க் ஆப்ஷனை இதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களோட ப்ரொஃபைலுக்கு வந்துட்டு டாஸ்க் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து ஒன்பது டாஸ்க் இருக்குது. ஸோ அந்த ஒன்பது டாஸ்க்கையும் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கணும். முதலாவது நான் login task, everyday login இரவு நைன் தேர்ட்டிலேருந்து அடுத்த நாள் நைன் தேர்ட்டி வரைக்கும் ஒரு நாள், இதுக்குள்ளே இந்த ஒன்பது டாஸ்க்கையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த யூடியூப் சேனல், ஃபேஸ்புக், டிக்டாக் இதெல்லாம் கிளிக் பண்ணி ஒரு கப் போயிட்டு வந்தீங்கன்னா ஆட் ஆகும். நான் இப்போ சாம்பிளுக்கான இதை கிளிக் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி இப்படி ஒன்பது டாஸ்க்கையும் செய்யணும். ஒன்பது டாஸ்க்கும் செய்ய இந்த கம்ப்ளீட் க்ரீன் பட்டன் வரும். எட்டு டாஸ்க் முடிஞ்சு ஒன்பதாவது டாஸ்க். ஓகே, இப்போ ஒன்பது டாஸ்க்கும் செஞ்சாச்சு. மேலே வந்து பாருங்கள், ஒரு இந்த கம்ப்ளீட்னு வருது. இது ஸ்டெப் ஒன். அடுத்த ஸ்டெப் டூ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து எங்களுக்கு வந்து இந்த CUBIG club dot com, CUBIG club sorry முதலாவது கியூபிக் டாட் கிளப், மற்றது CUBIG club dot com, my crypto dot com, இப்படி மொத்தம் பன்னெண்டு வெப்சைட் இருக்குது. இதில் வந்து ஒரு வெப்சைட்லையும் ஐம்பது அதாவது ஐ ஐம்பது பேஜ் வியூஸ் வரணும். அதாவது முதலாவது வந்து கியூபிக் கிளப்பை காப்பி பண்ணுவோம். இதில் இதில் காப்பி ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கொள்ளுங்க. காப்பி பண்ணிவிட்டு உங்களோட ப்ரௌசர் வந்து பாருங்கள், மேலே இந்த கியூபிக் ஹப்புன்றது மேலே இந்த அட்ரஸ் பாரில் வந்து பேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ பேஸ்ட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கொள்ளுவோம். உங்களுக்கு என்ன யூசர் நேம் கொடுத்துருக்கீங்களோ இந்த பன்னெண்டு வெப்சைட்டுக்கும் அதே யூசர் நேமை கொடுங்க. கொடுத்துட்டு இப்போ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மைனன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா முதல் வந்து இருந்த மாதிரி எல்லாம் இருக்காது. இப்போ நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. ஸோ மைனன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே உங்களோட பழைய டீட்டெயில்கள், அதாவது உங்களோட இன்கம் அதில் ஒன்றும் காட்டாது. ரைட், இப்போ இது வந்து நான் லாகின் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கியூபிக் டாட் கிளப்பில் வந்து வாட்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, இதில் வியூ ஆட்ன்னு இருக்குது பாருங்கள், வியூ ஆல்ன்னு இருக்குது பாருங்கள். இப்படி நீங்கள் இதில் போயிட்டு ரெண்டு விதமாக ஆட்டை பார்க்கலாம். ஸோ முதலாவது வந்து இப்போ இந்த ஒரு நியூஸில் போயிட்டு ஃபஸ்ட்டு அந்த வியூ ஆல்ன்னு இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணால் எல்லா நியூஸும் கீழே வரும். ஸோ இதில் வந்துட்டு ஒரு நியூஸ் ஒரு நியூஸ் இப்போ இந்த முதலாவது வந்து அந்த கார் அடையாளம் போட்டிருக்க இந்த நியூஸை நான் கிளிக் பண்ணுறேன். இது ஒரு Page View, right? இப்படி ஒரு ஒரு ஃபைவ் செகண்ட் இந்த நியூஸை பார்த்தீங்கன்னா சரி, பார்த்துட்டு பேக் வாங்க. பேக் வந்துட்டு அடுத்த நியூஸ். இப்படி ஐம்பது நியூஸை வந்து நாங்கள் பார்த்தோம்னா எங்களுக்கு ஒரு வெப்சைட் முடியும், ரைட்? இது ஒரு வகையில் பார்க்கலாம். அல்லது இதில் இப்படி போய் போய் வர்றது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த நியூஸ் ஒன்றை பார்த்துட்டு கீழே அப்படியே எடுத்தீங்கன்னா கீழே இது இந்த அடுத்த நெக்ஸ்ட் நியூஸ் இருக்குது. இந்த பாருங்கள், நெக்ஸ்ட் ஆர்டிக்கல் இருக்குது. ஸோ அதை நீங்கள் இப்படி கிளிக் பண்ணுறது மூலமாக அடுத்தடுத்த ஆர்டிக்கலை பார்த்து கொண்டு போகலாம், ரைட்? இப்படி எடுத்து ஒரு ஃபைவ் செகண்ட் தான். ஃபைவ் செகண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் காணும். ஃபைவ் செகண்ட் பார்த்துட்டு எப்படி போகக்குள்ள நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போகக்குள்ள உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் முடிஞ்சதுன்னா திருப்பி ப்ரிவியூக்கு வாங்க, இல்லாட்டி ஹோமுக்கு வந்துட்டு இப்படி பாருங்கள். இப்படி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஐம்பது அட்டை நீங்கள் இதில் பார்த்து முடிக்கலாம். ஸோ இப்போ முதலாவது இதில் பார்த்துட்டோம். ஸோ இப்போ நான் ஒரு நாலு பார்த்துருக்கேன். இப்போ இதை எத்தனை பார்த்துருக்கோம்ன்றது பார்க்கணும்னா ஹியூ கியூபிக் ஹப்புண்டு வெப்சைட் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கியூபிக் ஹப் சியூபிஐஜி ஹெச்யூபி இந்த ஹப்புக்குள்ளே போய் தான் நாங்கள் பார்க்கணும். இப்போ டாஸ்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்படியே கீழே எடுத்தோம்னா டாஸ்க் டூவில் வந்து பாருங்கள், நான் எத்தனை வெப்சைட் பார்த்தேன்னு இதுக்குள்ளே தான் காட்டும். இதில் வந்து பாருங்கள், கியூபிக் டாட் கிளப்பில் நான் அஞ்சு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருக்கேன், அஞ்சு Page Views வந்திருக்கு. இப்படி எல்லாத்துக்கும் பார்க்கணும். இப்போ அதே மாதிரி கியூபிக் இப்போ இது பார்த்த மாதிரி கியூபிக் கிளப் டாட் காமை காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ன செய்யணும்னா இதுக்கும் அதே யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து இந்த வெப்சைட்லேயும் போயிட்டு நான் பார்க்கணும். நீங்கள் இதை லொகின் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியூஸ் உங்களுக்கு வராது. ஸோ கீழே வந்து இதில் லொகின் ஆப்ஷன் இருக்குது, மீ அண்ட் மைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இப்போ பாருங்கள், இதில் போயிட்டு லொகின்னுக்குள்ளே போய் உங்களோட டீட்டெயிலை கொடுத்து லொகின் பண்ணுவோம். ஓகே, இப்போ லொகின் பண்ணிட்டேன். ஓகே, கியூபிக் கிளப் டாட் காமுக்கும் வந்தாச்சு. இப்போ இதில் ஹோமை கிளிக் பண்ணி இதுலேயும் அதே மாதிரி ஐம்பது பார்க்கணும். ஸோ இப்போ இதில் நிறைய நியூஸ்கள் இருக்குது. ஸோ இதில் பேஜ் வியூ, இந்த வியூஸ் வியூ ஆல்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிவிட்டு ஒரு நியூஸை இப்படி பார்க்கலாம், வந்து பார்த்துட்டு பேக் போகலாம். அல்லது இப்படியே கீழே எடுத்தோம்னா நெக்ஸ்ட்ன்றதை கொடுக்கலாம். இப்போ இது வந்து டெஸ்க்டாப் மோட்டில் இருக்குது. நீங்கள் நார்மலாக இமேஜ் நார்மல் மொபைல் மோட்லேயும் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ கீழே வந்து நெக்ஸ்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸையும் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ இதில் பார்த்து முடித்ததுக்கு பிறகு பேக் அமர்த்தி கொள்ளுங்க. இல்லைண்டா கியூபிக் ஹப்புக்கு போய் திருப்பி எத்தனை பார்த்துருக்கோம்ன்றதை நீங்கள் டாஸ்க்குள்ளே போய் பார்த்துக்கொள்ளலாம்.
இப்படியே டாஸ்க்குள்ளே வந்தோம்னா இந்த பாருங்கள் ஆறு பார்த்துட்டேன். இதே மாதிரி நான் ஐம்பது பார்க்கணும். ஐம்பதுக்கு மேலே இதில் கவுண்ட் வராது. ஸோ இப்படி இந்த வெப்சைட். அடுத்தது மூன்றாவது வந்து பாருங்கள் my crypto இருக்கு. இதை கிளிக் பண்ணி காப்பி பண்ணிவிட்டு அதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ இந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டோம். இதில் இந்த ரெண்டு டொட் இருக்குது பாருங்கள், டேஷ். இதை கிளிக் பண்ணி லாகின் பண்ணியிருக்க மாட்டேன் பாருங்கள். இந்த பாருங்கள் கிரிப்டோ ஓபின்னு இருக்குது. நான் லாகின்ல தான் இருக்கிறேன். ஓகே, அப்படின்னா இப்போ இதில் வந்து இதெல்லாம் நியூஸ் தான். இப்போ முதலாவது ஒரு நியூஸை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த நியூஸை போய் பார்த்துட்டு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் செகண்ட் பார்த்துட்டு திருப்பி பேக் வரலாம். இது ஒரு ஸ்டெப். அல்லது அதே மாதிரியே என்ன செய்யலாம், கீழே இருக்கிற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்ன்றதை கொடுக்குது பார்த்துக்கொண்டு ஒரு ஐம்பது தரம் பார்க்கணும். டேட்டா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஓகே, இப்போ இந்த இந்த ஒரு நியூஸ் பார்த்துட்டேன். இது பேக் போனாலும் ஓகே. அல்லது நான் இப்படி எனக்கு லேஸ் வந்து கீழே இருக்கிற அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே என்ன செய்யணும், நெக்ஸ்ட்டுன்னு இருக்கும் பாருங்கள். கீழே நல்லா எடுத்தீங்கன்னா இந்த இருக்குது நெக்ஸ்ட். இதில் வந்து ப்ரிவியூவில் இருக்குது, அதாவது இதுக்கு முதல் நியூஸுக்கு போகிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணோம்னா அடுத்ததுக்கு வந்துடும். அப்படியே கீழே எடுத்துட்டு ப்ரிவியூ ப்ரிவியூ ப்ரிவியூவே கொடுக்கணும். நெக்ஸ்ட்டுண்டா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொடுங்க. அப்படி ஐம்பது நியூஸ் பார்க்கணும். ஸோ நாங்கள் இதில் ஐம்பது நியூஸ் பார்த்ததுக்கு பிறகு இதே அதே வளமை போலயே கியூபி ஹப்புக்கு போயிட்டு அதில் எத்தனை பார்த்துருக்கோம்ன்றதை இந்த டாஸ்க்கை கிளிக் பண்ணி நாங்கள் இதில் பார்த்துக்கொள்ளலாம். இந்த மூன்றாவது வெப்சைட் வந்து பாருங்கள், நாலு பார்த்துருக்கேன். இப்போ நாலாவது வெப்சைட் மொத்தம் ஐம்பது பார்க்கணும். நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு காட்டுறேன். ஐம்பது பார்த்து காட்ட போனால் உங்களுக்கு ஒன் ஹவர் போகும் இந்த வீடியோ. ஸோ இப்போ நாலாவது வெப்சைட்டுக்கு போகிறோம். ஸோ நாலாவது வெப்சைட்டுக்கு போயிட்டு முதலாவதாக வந்து லொகின் பண்ணிக்கொள்ளணும். லொகின் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு டொட்டு இருக்குது பாருங்கள், டேஷ் மேலே, அதை கிளிக் பண்ணி நீங்கள் லொகின் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட யூசர் நேமாக காட்டுதான்றதை கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்துட்டு இப்படியே இதில் வந்தீங்கன்னா கீழே இந்தா இருக்குது பாருங்கள், இதுதான் இதில் நியூஸ். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு, இதில் ஆறு நியூஸ் இருக்குது. ஸோ இதுதான் நியூஸ். இந்த இதில் வந்து பாருங்கள், இதில் ஒவ்வொரு நியூஸாக நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு பேக் போய் வரலாம். அல்லது அப்படியே கீழே எடுத்து நெக்ஸ்ட்ன்றதோ இல்லை ப்ரிவியூன்றது ப்ரிவியூ நியூஸ்ன்றதை நாங்கள் கொடுத்து கொள்ளலாம். ஸோ இதில் வந்து இந்த இருக்குது ப்ரிவியூ. இதோ நான் இந்த ப்ரிவியூன்றதை கொடுத்தேன்னா இப்படி இந்த வெப்சைட்லேயே நாலாவது வெப்சைட்லேயும் இப்படி பார்க்கலாம். ரைட், இப்போ அடுத்து அஞ்சாவது வெப்சைட்டுக்கு போவோம். ஓகே, விக்கு வந்து டாஸ்க்கை கிளிக் பண்ணுறேன். அஞ்சாவது வெப்சைட் எதுன்றதை பார்ப்போம். அஞ்சாவது வெப்சைட் இதில் ஜீரோ ஒன்று இருக்குது பாருங்கள். அஞ்சாவது நாலாவது வெப்சைட்டில் ஒரு ஒரு ஆட் பார்த்தேன்னா அஞ்சாவது வெப்சைட் சம்டைம் நான் லொகின் பண்ணாமல் பார்த்தேன்னா ஜீரோ ஒன்றே இருக்கும். அதனால் இதெல்லாம் லொகின் பண்ணி பார்த்துக்கோங்க. அஞ்சாவது வெப்சைட்டை காப்பி பண்ணுறேன். இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு ப்ரௌசர், அதாவது எங்களுடைய க்ரோம் ப்ரௌசரில் பேஸ்ட் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணுறேன்.
ஸோ இதுலேயும் வந்து லொகின் பண்ணிக்கொள்ளணும். எப்படி லொகின் பண்ணுறேன்னா இந்த ரெண்டு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி லொகின், இதில் லொகின்ன்றது கொடுத்து நீங்கள் லொகின் பண்ணணும். நான் ஆல்ரெடி லொகின் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது அதே யூசர் நேம் பாஸ்வேர்டு தான், எல்லாத்துக்கும் அதே தான். ரைட். ஸோ இப்போ ஒரு நியூஸை நான் கிளிக் பண்ணுறேன். கீழே நியூஸை கிளிக் பண்ணிவிட்டு இதில் இந்த ப்ரிவியூ இல்லை நெக்ஸ்ட் டே கொடுத்து இதுலேயும் நான் பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் பார்த்து முடிய, இதில் ஐம்பது பார்த்து முடிய பிறகு கியூபிக் ஹப்புக்கு போயிட்டு டாஸ்க்குன்றதை கிளிக் பண்ணோம்னா இதில் இப்போ அஞ்சாவதுலேயும் முடிஞ்சு ஆறாவதை காப்பி பண்ணணும். ஸோ ஆறாவது காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு ஆறாவது வெப்சைட் எதுன்றது அந்த இதில் ஆர்டர் படி நீங்கள் ஒவ்வொரு ஒரு வெப்சைட்டாக செய்வீங்க. இதுலேயும் போயிட்டு ஃபஸ்ட்டாக லொகின் பண்ணிக்கொள்வோம். ரெண்டு டாட்ஸை கிளிக் பண்ணி லொகின் பண்ணுவோம். பாருங்கள், Cryptogobi என்று இருக்குது. இது வந்து சைனீஸ் எழுத்தில் இருக்குது. ஸோ அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு காசு வந்தால் காணும் தானே நாங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த சைனீஸ் வெப்சைட்டில் போயிட்டு எங்களுக்கு எதுவுமே விளங்க போகிறதில்ல. ஸோ இதில் ஒரு நியூஸை நாங்கள் கிளிக் பண்ணுவோம். ஸோ இதை கிளிக் பண்ணி இப்படியே கீழே எடுத்தோம்னா இந்த இருக்குது ப்ரிவியூன்னு இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணி அடுத்தடுத்த நியூஸை பார்ப்போம். ஸோ ப்ரிவியூவை பார்ப்போம், இல்லை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்ப்போம். நாங்கள் ப்ரிவியூ அதாவது முதல் நியூஸ் முதல் நியூஸை அப்படியே மாறி மாறி கீழே பார்த்து கொண்டு போனோம்னா எங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஒரே நியூஸையே திருப்பி திருப்பி ரீஃப்ரெஷ் பண்ணி பார்க்காதீங்க, பொட்டுகளை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அது உங்களுக்கு சேஃப் இல்லை. ரைட். இப்போ திருப்பி ஐம்பது நியூஸ் பார்த்துட்டோம்னு வைங்க. பார்த்த முடிய கியூபி ஹப்புக்கு வந்துவோம். வந்துட்டு டாஸ்க்கை கிளிக் பண்ணோம்டா அப்படியே கீழே வந்தோம்டா ஆறாவது வெப்சைட்டும் பார்த்து முடிச்சிட்டோம்னு வச்சுக்கொள்ளுங்க. இப்போ ஏழாவதை காப்பி பண்ணி ஏழாவது இதில் பேஸ்ட் பண்ணுவோம். ஸோ சில வெப்சைட்டுகளில் நியூஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வித்தியாசம் இருக்கலாம், அதாவது அவங்க சேஞ்சுகள் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ லொகின் பண்ணிக்கொள்வோம். ஸோ லொகின் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த இதெல்லாம் நியூஸ் தான். ஸோ இதை ஒரு நியூஸை கிளிக் பண்ணிக்கொள்வோம். ஸோ கிளிக் பண்ணோன்னே இப்படியே கீழே எடுங்க. கீழே எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவியூ போஸ்ட் நெக்ஸ்ட் போஸ்ட்னு இருக்குது. ஸோ நான் நெக்ஸ்ட்டை கொடுக்கலாம், இல்லை ப்ரிவியூ கொடுக்கலாம். ஏதாவது ஒரு போஸ்ட்டை திருப்பி திருப்பி, அதாவது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த போஸ்ட்டாக, அதாவது ஒரு நியூஸாக பார்க்குற மாதிரி தான் ஒரு வெப்சைட்டில். உதாரணத்துக்கு ஒன் இண்டியா டாட் காம் தமிழ்ன்ற ஒரு வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா தமிழ் வெப்சைட், அதில் போயிட்டு நாங்கள் நியூஸை பார்த்து கொண்டிருப்போம்ன்ற மாதிரி தான். இல்லை யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ பார்க்குற மாதிரி. ஸோ இப்படியே பார்த்துட்டு, ஆனால் அதுலலாம் தொடர்ந்து பார்ப்போம். இதில் ஒரு ஃபைவ் செகண்ட் பார்த்தோம்னா காணும். ஸோ இப்படி கொடுத்துட்ருப்போம். ஸோ இந்த வெப்சைட் பார்த்த முடிய திருப்பி ஐம்பது பார்த்த முடிய கியூபி ஹப்புக்கு போயிட்டு அப்படியே கீழே எடுத்துட்டு, ஸோ இப்போ ஏழாவது வெப்சைட்டும் ஆறு முடிஞ்சு இப்போ ஏழாவது காப்பி பண்ணி, சாரி ஏழாவது முடிஞ்சு எட்டாவது காப்பி பண்ணணும். ஸோ நான் அதில் படியாக பார்க்கல தான் ஜீரோன்னு காட்டுது. ஸோ தொடர்ந்து நாங்கள் இப்படி பார்த்தோம்னா சரி, எட்டாவது இப்போ காப்பி பண்ணுறோம்.
ஸோ முக்கியமான விஷயம், இதில் லொகின் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ லொகின் பண்ணியாக இருக்குது என்றது அப்படியே அப்படியே கீழே எடுத்தோம்டா. ஸோ இதில் ஒரு நியூஸை நாங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டில் ப்ரிவியூன்றதை கொடுத்து நாங்கள் இதில் பார்த்துக்கொள்ளலாம். இதில் நீங்கள் டெஸ்க்டாப் மோட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஸோ இந்த கீழே நியூஸ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து நாங்கள் அடுத்தடுத்த நியூஸை பார்ப்போம். ஸோ ஐம்பது முடிய திருப்பி கியூபிக்கு போயிட்டு டாஸ்க்கை கிளிக் பண்ணி ஸோ எட்டாவது முடிச்சுட்டு ஒன்பதாவது காப்பி பண்ணுவோம். ஒன்பதாவது காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி லொகின் பண்ணிக்கொள்வோம். ஒன்பதாவதுக்கு வந்துட்டு இதில் லொகின் ஆப்ஷனை கொடுத்து கட்டாயம் லொகின் பண்ணிக்கொள்ளுங்க. லொகின் பண்ணிவிட்டு இதே மாதிரி இப்படியே கீழே வந்தீங்கன்னா கீழே நியூஸுகள் இருக்குது பாருங்கள். ரைட், இந்த இருக்குது பாருங்கள் நியூஸ். ஸோ லொகின் பண்ணிவிட்டு ஸோ லொகின் பண்ணிவிட்டு நான் நியூஸை பார்ப்போம். அப்படியே கீழே எடுத்தோம்னா இந்த இருக்குது நியூஸ். ஸோ இந்த இருக்குது ஆர்டிக்கலை, அதாவது நியூஸை தான் நாங்கள் பார்க்கணும், வேறு இதுகளை பார்த்து பிரயோசனம் இல்லை. இப்போ ஓகே, இந்த நியூஸை அப்படியே பார்க்குறோம். கீழே எடுத்துகிட்டு ப்ரிவியூ நியூஸ்ன்னு இருக்குது பாருங்கள், இதை கொடுத்துக்கொள்வோம். ஸோ இப்படி ஐம்பது நியூஸ் இந்த வெப்சைட்லேயும் பார்த்ததுக்கு பிறகு பிறகு என்ன செய்யுங்க, கியூபி ஹப்புக்கு போயிட்டு அடுத்த வெப்சைட்டை காப்பி பண்ணிவிட்டு வருவோம். ஸோ ஒன்பதை முடிச்சுட்டு பத்தாவது காப்பி பண்ணிவிட்டு இதில் வந்து பேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ நான் குயிக்காக செய்கிறேன், என்னென்னா சாம்பிளுக்கு ஒன்று காட்டினா உங்களுக்கு காணும் தானே. ரைட், இப்போ இதில் வந்து இந்த மேலே லொகின் ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து லொகின் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் ஒரு தரம் லொகின் பண்ணோம்னா தொடர்ந்து அதையே யூஸ் பண்ணலாம். ஸோ பத்தாவது வெப்சைட்டுக்கு வந்துட்டோம். பத்தாவது வெப்சைட்டில் வந்து பாருங்கள், இப்படியே பார்த்தோம்னா இதில் வந்து எங்களுக்கு நியூஸ் இதில் இதில் இருக்காது. உங்களுக்கு நீங்கள் நியூஸ் பார்க்கணும்னா மேலே வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து லேட்டஸ்ட் நியூஸ் இருக்குது. இதை இதுகளை கிளிக் பண்ணி பார்க்கறத விட இந்த மேலே வந்து பாருங்கள், முதலாவது அபவுட் கோர்ஸ், உங்களோட யூசர் நேமுக்கு பக்கத்துலேயே இந்த ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்குள்ளே போய் நியூஸை பார்க்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணி என்ன செய்யுங்க, இதில் வந்து நியூஸை பாருங்கள். பார்த்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்ன்றதை கொடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யலாம், அடுத்த வெப்சைட்டுக்கு ஹப்புக்கு போயிட்டு காப்பி பண்ணிவிட்டு வருவோம். பதினோராவது வெப்சைட்டை காப்பி பண்ணிவிட்டு வந்து இதில் பேஸ்ட் பண்ணுவோம். இதையும் லொகின் பண்ணிக்கொள்வோம். முக்கியமாக மறந்துடாதீங்க, லொகின் பண்ணுறது மிக மிக முக்கியம். ஸோ முக்கியமாக லொகின் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தோம்டா, லொகின் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தோம்டா இதில் வந்து ஓகே, இந்த இருக்குது நியூஸுகள் இருக்குது பாருங்கள். இதில் தான் இந்த நியூஸ். ஸோ இதில் ஒரு நியூஸை நாங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கீழே வந்து ப்ரிவியூவோ அல்லது நெக்ஸ்ட்டுன்றது உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வருதோ அந்த நியூஸுக்கு ஏற்ற மாதிரி அடுத்ததை பார்த்துக்கொள்ளும். இதில் ப்ரிவியூன்று வருது. ஸோ ப்ரிவியூவை கொடுத்து இப்படி ஐம்பது நியூஸ் பார்க்குறோம். ஸோ பதினோராவது வெப்சைட்டை முடிய திருப்பி நீங்கள் என்ன செய்யணும், ஹப்புக்கு போயிட்டு CUBIG ஹப்புக்கு வந்துட்டோம். வந்துட்டு பன்னெண்டாவது வெப்சைட்டை காப்பி பண்ணுவோம். காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு, அதாவது ப்ரௌசரில் தான் நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் லொகின் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ லொகின் ஆப்ஷனை கொடுத்து லொகின் பண்ணுறோம். ஸோ லொகின் பண்ணிவிட்டு இதுலேயும் வந்து அதே மாதிரி நியூஸ் பார்க்கணும். ஸோ இதில் அந்த ரெண்டு டொட்டை கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலாவது இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணிக்கொள்வோம். ஸோ இதை கிளிக் பண்ணினோம்னா இதுக்குள்ளே வந்து இந்த நியூஸுகள் இருக்குது. ஸோ இந்த நியூஸை நாங்கள் கிளிக் பண்ணி இதில் ஒரு ஐம்பது நியூஸ் நாங்கள் இப்படி பார்க்கணும். பேக் போய் பார்க்குறத விட இப்படி கீழே எடுத்து நெக்ஸ்ட்டில் ப்ரிவியூன்றதை கொடுத்து, அதாவது ப்ரிவியூ நியூஸை நாங்கள் கொடுத்து பார்த்துக்கொள்வோம். ஸோ இதில் ஐம்பது பார்த்து முடிஞ்சதுக்கு பிறகு திருப்பி என்ன செய்வோம், CUBIG ஹப்புக்கு வந்து நாங்கள் எல்லாத்துலேயும் ஐம்பது பார்த்துட்டோமான்றது டாஸ்க்குள்ளே போய் செக் பண்ணிக்கொள்ளணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பார்த்துருக்கமான்ற இது நான் உங்களுக்கு சாம்பிள் காட்டினால எப்படி இருக்குது, ஐம்பதும் பார்த்துருவோம். ஸோ இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். இதை செஞ்சதுக்கு பிறகு வந்து இப்போ என்ன செய்யுங்க, இதை பேக் வந்துட்டு டாஸ்க் முடித்து ஃபைனான்ஸ்ன்றதுக்கு வந்தோம்னா இதுக்குள்ளே வந்து எங்களோட ஏர்னிங் அதுகள் காட்டும். ஸோ முதலாவது வந்து டோட்டல் அசெட் எவ்வளோ இருக்குதுன்றது காட்டும், விட்ரோவல் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்றது காட்டும். அடுத்தது வந்து கிளப் வவுச்சர்ன்றது நாங்கள் விட்ரோ பண்ண இயலாது, அவங்க ஃப்யூச்சரில் கொண்டு வர சில விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆர்யூன்றது தான் மெயினானது. நாங்கள் பார்க்குறது வந்து இந்த ஆர்யூவாக கன்வெர்ட் ஆகி எங்களுக்கு இதுக்குள்ளே வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் எவ்ரி மண்டே ஒரு அமௌண்ட் ஒன்று வரும், டியூஸ்டே ஒரு அமௌண்ட், தேர்ஸ்டே ஒரு அமௌண்ட்ன்ற மாதிரி உங்களுக்கு வந்து சேரும். இந்த அமௌண்ட்டுகள் வந்து இந்த இதில் வந்து பாருங்கள், ஒவ்வொரு திங்கள் செவ்வாய் புதன் கிழமையில் அமௌண்ட் வரும். விட்ரோவல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமை அப்படி போடலாம். உங்களை வியாழன் போட்டிங்கன்னா உங்களுக்கு இலகுவாக இருக்கும். விட்ரோவல் வந்து த்ரீ டேஸ் மட்டும் எடுக்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. விட்ரோவல் சார்ஜ் வந்து டூ டாலர்ஸ் போகுது. ஸோ இதுகளையும் பார்த்துக்கொள்ளுங்க. சின்ன சின்ன அமௌண்ட்டுகளை விட்ரோ பண்ணாங்க. மினிமம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது டாலர் வந்தால் மட்டும் விட்ரோ பண்ணுங்கள். டாஸ்க்குகளை செய்யுங்க. இது இன்வைட் ஃப்ரெண்டுன்ற ஆப்ஷன் இருக்குது. இதுக்குள்ளே காப்பி பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் இன்வைட் பண்ணிங்கன்னா அதுக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதை ரெஜிஸ்டர் பண்ணுறது என்ன மாதிரின்னு பார்ப்போம் அடுத்ததாக. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணுறது என்ன மாதிரின்னு பார்த்ததுக்கு பிறகு ஆப் என்ன மாதிரி இருக்குன்றது உங்களுக்கு நான் காட்டுறேன்னு பாருங்கள். ஸோ வீடியோக்கு கீழே லிங்க் இருக்குது, டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாம் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இதில் உங்களோட யூசர் நேம் மட்டும் கொடுங்க. இப்போ நான் கொடுத்துருக்கேன் Cryptogobi என்று. நீங்கள் உங்களோட பேரையோ இல்லாட்டி ஒரு நம்பரையோ சேர்த்த மாதிரி ஒரு யூசர் நேம் மட்டும் கொடுங்க. இமெயில் அட்ரஸ் கொடுங்க. ஸ்பான்சர் இப்போ எந்த ஸ்பான்சர் காட்டும், நீங்கள் யாரை லிங்கில் சேர்றீங்களோ அவங்களோட ஸ்பான்சர் காட்டும். ஒரு பாஸ்வேர்ட் கொடுங்க. ஓகே, பாஸ்வேர்டை கொடுத்துட்டு கீழே வந்து வெரிஃபிகேஷன் கோட் வந்து கெட் கோடுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இமெயிலுக்கு ஒரு கோட் வரும். அந்த கோடை கொண்டு இதில் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். கீழே டிக் பாக்ஸு ஓகே ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா காணும். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு லொகின் பண்ணிக்கொண்டு நான் இவ்வளோ நேரம் சொன்ன டாஸ்க்குகளை செய்யுங்க.
ஓகே, அதில் வந்து அதில் விஷயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கியூபிக்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கியூபிக் ஆப் வரும். ஸோ இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக தான். இப்போ தான் ஒரு நூறு ரெண்டு காட்டுது டவுன்லோட்ஸ். இது வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு க்ளவுட் ஸ்டோரேஜ். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு இமேஜாகவே காட்டியிருக்காங்க. ஃபைவ் ஜிபி டேட்டா வந்து நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணலாம். ஃபைவ் ஜிபிக்கு ஸ்டோரேஜ் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு தராங்க இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ். இதுதான் அவங்களோட மெயின் கான்செப்ட் கான்செப்ட் அதாவது டெராபாக்ஸ் என்று கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கன பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஒரு தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜிபி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அப்படி ஒரு இது கான்செப்டில் தான் இவங்களும் வந்திருக்காங்க. பட் அதில் வந்து பெரிய அளவில் இன்கம் ஏர்ன் பண்ணலாம். அதாவது ஃபைல் ஷேரிங் அதே சிஸ்டத்தில் தான் இவங்க வந்திருக்காங்க. பட் அதை நாங்கள் மிஸ் பண்ணின சில விஷயங்கள் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. இது இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணிக்கொள்ளுங்க உங்களோட ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் எவ்வளோ இருக்குன்ற டீட்டெயில் எல்லாம் காட்டும். நீங்கள் எவ்வளவு யூஸ் பண்ணலாம்ன்றது காட்டும். இப்போதைக்கு நான் ஃப்ரீ மெம்பர்ஸ். நான் இதில் வந்து ஃபைலை வந்து இந்த ம மொபைலில் இருந்து ஆல்ரெடி பிசியில் இருந்தோ நான் இதில் சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். ஸ்டோரேஜை சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். Five G B free. So மற்றதுகள் வர்ற அப்டேட்டுகள் வந்து விரைவில் வரும். ஸோ ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட டெலிகிராமில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணாதாக்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் பண்ணாக்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணாக்கள் இதை ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறாக்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஆனால் நீங்கள் செவன் டேஸும் டாஸ்க்கை செய்யணும். டாஸ்க்கை செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு இன்கம் வரும். டீம் பில்ட் பண்ணிங்கன்னா டபுளாக இன்கம் வரும். உங்களோட டீம் மெம்பர்ஸையும் எவ்ரிடே வந்து அவங்க இந்த அறநூறு அட்வர்டைஸ்மெண்ட் வாட்ச் பண்ணுறது, அதாவது Page View பண்ணுறது, இதை விட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வாட்ச் பண்ணுறது, இது சம்மந்தமான அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து வரும். ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுங்கள். ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணி விட்ரா பண்ணுறது வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறார்கள், மற்ற நாடுகளில் இருக்கிறார்கள் பைனான்ஸுக்கு விட்ரா பண்ணலாம். இந்தியனாக்கள் சன் கிரிப்டோ வெப்சைட்டுக்கு போய் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் விட்ரா பண்ணிக்கொள்ளலாம். வேறு எதுவும் டவுட் இருக்க மாட்டா வாய்ஸில் அனுப்புங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். எனக்கு எல்லா விஷயமும் தெரியாது. இதில் ஜூம் மீட்டிங் நடக்கிறது, அதில் இன்றைக்கும் நடந்தது. திங்.